ஜெய் பவானி. எல்லா மக்களுக்கும் அழகான காலை வணக்கம். என் குழந்தை செல்வங்களை என்ன பண்றீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அன்பு அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துலையுமே விதைக்கப்பட்டால் தான் அந்த இடத்துல வந்துட்டு வாழ்க்கைங்கிறது ஒரு அற்புதங்கள் இருக்கும். அன்புங்கிறது விதைக்கப்படும் பொழுது நம்மளோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற துன்பமும் இல்லாத நிலைகள் உருவாயிடும். இந்த உலகம் வந்து ஏதோ ஒரு விதமான அன்புல தான் ஆ அற்புதமா போய்க்கிட்டு இருக்குது. இப்ப நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் ஏதார்த்தமான ஒவ்வொருத்தங்களோட அன்பு இருக்கும் பொழுது தான் நம்ம இந்த வாழ்க்கைக்கான ஒரு அடையாளம் தெரியுது. ஒருத்தங்கள சார்ந்து தான் இங்க நம்ம ஒருத்தங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தங்களோட சாராம இங்க யாரோட வாழ்க்கையும் அமையறதில்ல. கேட்டோம்னா நான் நான் தனியா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்றது உண்டு. நம்ம யாரும் தனியா வாழல. ஒருத்தங்கள் சார்ந்து ஒருத்தங்கள் சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த அன்புங்கிற விதைகளை வந்து நம்ம அதிகமா ப ப விதையிடலை, அவ்வளவுதான். அந்த அன்புங்கிற விதை அதிகமா நீங்க விடும் பொழுதுதான் அது அழகான வளர்ச்சிகளை கண்டு நம்ம அந்த அன்புக்குள் வாழ முடியும். இங்க நம்ம எல்லாருமே வந்து பொறாமைங்கிற ஒரு விதையைத்தான் போட்டுட்டு இருக்கோம். ஒரு போட்டி, ஒரு ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு இடத்துல போய் ஒரு கூலி தொழில் பார்க்குறோம், இல்லாட்டா எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயங்களை ஒற்றுமையா இருந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகளும் பொறாமைகளும் தான் இங்க அதிகமா இருக்குது. இந்த போட்டிகள் பொறாமைகள் விளையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, மனசுக்குள்ள பாரமும் முகத்தன்மையெல்லாம் பாருங்க. இந்த பொ- பொறாமைகள் நமக்குள்ள ஒரு போட்டி பொறாமைகள் வரும்பொழுது இவன் பெருசா அவன் பெருசா அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்மளோட முகம் சுருங்கி போயிடும். அந்த முகம் சுருங்கி போய் நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைய கேள்விகள் உருவாகும். அற்புதங்கள் இருக்காது, மன நிறைவுகள் இருக்காது, மனக்குழப்பங்கள் அதிகமாவே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளோட முகம் வந்து எப்பொழுது அந்த வேதனைங்கிற அந்த பொறாமைக்குள்ள போகுதோ அப்ப நம்மளோட முகம் வந்து காட்டுது, நீ வந்துட்டு இந்த மாதிரி உன் முகம் இருக்குது, அற்புதமான உன்னோட முகம் வந்து இந்த மாதிரி போயிடுச்சு அப்படிங்கும்போது உடம்புக்குள் இருக்கக்கூடிய இந்த ஜீவனும் ஆரோக்கியமும் அந்த மாதிரி தான் கெட்டு போயிடும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எந்த ஒரு சூழ்நிலைகளையும் அன்பை விதைச்சுக்கிட்டே இருங்க. அவங்க உங்களுக்கு எவ்வளவுதான் துன்பம் தர முடியும், எவ்வளவுதான் துன்பம் தந்துடுவாங்க. ஒருத்தங்க ஒரு வேலை ஏவுறாங்க, ஒரு ஆஃபீஸ்ல எங்கேயோ ஒருத்தங்க ஒருத்தங்க நமக்கு மேல இருக்கக்கூடியவங்களோ ஏதோ ஒரு வேலை ஏவுறாங்கன்னா, ஆ சரி பார்த்துட்டு போங்க. அப்படி பார்த்துட்டு போகும்பொழுது அதனோட ஆனந்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? வாழ்த்துக்கள் நிறைய வாங்குவோம். அவங்களா நல்ல பையன், அவனா நல்ல பையன், அந்த பொண்ணா நல்ல பொண்ணு, அந்த பொம்பளையா நல்ல பொம்பளை அந்த அக்கா அப்படிங்கிற ஒரு பேர் நமக்கு வரும். ஆனா இங்க நமக்கு அதுக்கெல்லாம் பழக்கமே கிடையாது. ஏன்னா இங்க வந்து ஒருத்தங்க சொல்றது ஒருத்தங்க கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, அவளுக்கு நான் அடிமையா, அவ பேச்சு நான் எப்படி கேட்கறது, அவனுக்கு நான் அடிமையா, அவன் பேச்சு நான் எப்படி கேட்கறது அப்படின்னு நீங்க எல்லாருமே நினைக்கும் பொழுது இங்க துன்பமும் உருவாகும். இங்க உங்களுக்கு அதிகமான ஆஹ் மனக்குழப்பங்கள் உருவாகும், மனவேதனைகள் உருவாகும். நீங்க கெட்ட பிள்ளைங்கிற பேரும் இங்க உருவாயிடும். அதனால நீங்க எல்லா செல்வங்களும் கொஞ்சம் பொறுமையா அனுசரித்து, என்னத்தை கொண்டு வந்துட்டோம் என்னத்தை கொண்டுட்டு போக போறோங்கிறதெல்லாம் தூர விடுங்க. என்னத்தையும் இங்க யாரும் கொண்டு வரல, என்னத்தையும் கொண்டுட்டு போகல. ஆனால் இருக்கும் வரைக்கும் இந்த நெஞ்சுக்குள் இந்த மனசுக்குள் ஒரு அன்புங்கிற விதை விதைக்கும் பொழுது இந்த உலகத்துல இருக்கும் தண்டியுமாவது சந்தோஷங்கிற ஒரு வாழ்க்கை இல்லாமலாலும் பகை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழலாம்ல. ஒரு இடத்துல போட்டி பொறாமைகள் இல்லாம இருந்தா அது எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். போட்டி இருக்கும், பொறாமைகள் இருக்கும். ஆனாலும் அதை ரொம்ப ஆக்காதீங்க, அதிகப்படுத்தாதீங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்குதுன்னா அதை போட்டி பொறாமைகள் அதை அப்படி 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 மறந்துடுங்க. சக்தியம்மா அடிக்கொருக்கா ஒண்ணு சொல்லுவாங்க, அன்புங்கிற பாசத்துக்காக மட்டும் இல்லை, நம்ம எதை நம்ம பயன்படுத்தணும்னா மறதிங்கிறத ஒன்று நம்ம பயன்படுத்தணும். மறதியை பயன்படுத்தினால்தான் நம்மளோட வாழ்க்கையில ஆனந்தங்கிறது வரும். நான் அம்மா உங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட மறதியை தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு கொடுக்குற துன்பமும், நீங்கள் என்கிட்ட பேசுகிற விதங்களும், நீங்கள் நடந்துக்கிற விதமும், போலியான தன்மையும், ஏமாற்றக்கார தன்மைகளும் எனக்கு எல்லாம் தெரிய வருது. ஆனாலும் மறதிகளை உண்டு நான் இங்கு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த மறதியை உண்டு வாழ்வதால் எனக்கு ஆனந்தம், அற்புதம், இன்பம் எனக்குள் இருக்குது. ஆனால் நீ துன்பம், நீ துயரம், நீ பிராடு, நீ துன்ப பொய் சொல்கிற, ஏமாத்துற, துரோகம் பண்ணுறீன்னா அதோட விளைவுகள் உன் குடும்பம் சார்ந்து உன் குழந்தைகளுக்கு நீ பரிசாக சேர்த்து வச்சிருக்கிற. என் குழந்தைகளை யாருக்கும் யாரும் இங்கே அடிமை இல்லை, யாருக்கும் இங்கே யாரும் எதிரிகள் இல்லை. இங்கே எல்லாரும் வாடகைக்கு வந்திருக்கிறோம். இந்த வாடகை வீட்டை விட்டு நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக காலியாகித்தான் ஆகணும். அதுவும் தண்டியும் கொஞ்சம் சுகமாக இருக்கலாமா, சிரிக்கலாமா, சந்தோஷமா இருக்கலாமா? விடிந்த பொழுது உங்களுக்காக இருக்கட்டும், அற்புதங்கள் நிறைந்திருக்கட்டும், தொடராத துன்பங்கள் தொடரவே கூடாது, இல்லாத பிரச்சனைகள் இல்லவே இல்லாமல் போயிடட்டும், நாம் எண்ணியது அனைத்தும் நடக்கட்டும். நேற்றைய தினம் முடிக்கப்படாதது இன்றைய தினம் முடிக்கப்படட்டும். நேற்று நம் எண்ணத்தில் உதித்த அத்தனை காரியங்கள் இன்று சுகமாக நடக்கட்டும். இங்கு அன்பு பெருகட்டும், மனிதநேயம் பெருகட்டும், மகிழ்ச்சிகள் பெருகட்டும், பவானியோட புகழ் உயரட்டும், பவானியோட புகழ் பெருமை உயரட்டும், பவானி மக்கள் வாழ்க, பவானியை தேடி வருபவர்கள் அனைத்தும் வாழ்க. என்னாலும் என் ஜீவனில் கலந்திருக்கும் என் குழந்தை செல்வங்களை உன் அம்மாவாக நான் வாழ்வதற்கு இந்த ஜென்மத்தில் பாக்கியம் செய்தேன். மீண்டும் இன்னொரு பொழுது உங்களை காணும் வரையும் உங்களிடமிருந்து தற்காலிக மறந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் சக்தியம்மா. ஜெய் பவானி.